ஸோ மேஷ ராசி இவங்களுக்கு அடுத்த ஒரு வருடமானது இவங்களுக்குள்ளே இருக்கிற இல்லை வெளியே இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் அவங்கள விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் யார் யாரெல்லாம் வந்து யார் யாருன்றதை விட எந்த விஷயங்கள் நெகட்டிவ் இவங்களுக்கு இருக்குது, எதெல்லாம் இவங்க வந்து கைவிடணும், அந்த மாதிரியான எல்லா கிளாரிட்டியும் அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இன்னுமே இருக்கக்கூடிய நிறைய மர்மங்கள் வெளியே வரும் அப்படின்னு இருக்குது. ஸோ மர்மங்கள் வெளியே வரும்போது அதில் மிகப்பெரிய கிளாரிட்டி கிடைக்கும். அதனால் அவங்களுக்கு இது வரைக்கும் மர்மங்கள் வெளியே வந்திருந்தாலும் எனக்கு வந்து அதனால் ஒரு நெகட்டிவ் நெகட்டிவ் தான் நடந்திருக்கு, ஸோ நான் இன்னும் டவுனாக இருக்கேன் அப்படின்னு இருந்தால் கூட இனிமே வரக்கூடிய அந்த மர்மமான விஷயங்கள் சீக்ரெட் ரிவீல் ஆக ஆக இவங்களுக்கு கூடுதல் ஸ்ட்ரென்த்து ஏறுற மாதிரி தான் ஒரு விஷயம் நடக்க இருக்குது. ஸோ இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம், மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கலாம். ஸோ அவங்களுடைய பலம் என்னன்றது இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய சில சுச்சுவேஷன் தருணங்கள் வந்து அடுத்த ஒரு வருடத்தில் அவங்களுக்கு அமைய இருக்குது. அதிலும் குறிப்பாக இவங்களுக்கு எதெல்லாம் கெடுதலோ, யாரெல்லாம் கெடுதல் பண்ணாங்களோ ஸோ அவங்களுக்கு இவங்க பதிலடி கொடுக்குற மாதிரி அந்த ஒரு தெம்பு தைரியம் இவங்களுக்கு.